வணக்கம் நண்பர்கள். மத்திய அரசு மறுபடியும் சமையல் கேஸினுடைய விலையை ஐம்பது ரூபாய் ஏற்றிருக்காங்க. அதை பற்றி சுருக்கமாக பார்க்கலாம். சாதாரண மக்கள் முதல் பணக்காரர்களை அன்றாடம் வீட்டு உபயோகத்துக்காக யூஸ் பண்ணுற கேஸை விலை அடி கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்றிட்டே இருந்த modi அரசு தற்பொழுது தொள்ளாயிரம் எம் எட்நூற்றம்பது ரூபாயிலிருந்து தொள்ளாயிரம் ரூபாய் ஆக்கியிருக்காங்க. அந்த அளவுக்கு கச்சா எண்ணெயுடைய விலை உயர்ந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படியெல்லாம் கிடையாது. கச்சா எண்ணெயுடைய விலை குறைந்து கொண்டே இருக்கிறது. கச்சா எண்ணெயுடைய விலை குறையும் பொழுது கண்டிப்பாக பெட்ரோல், டீசல், சமையல் எரிவாயு இதனுடைய விலை எல்லாமே குறையிறதா நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அதற்கு மாறாக modi யினுடைய ஆட்சி காலத்தில் எப்பெல்லாம் கச்சா எண்ணெய் குறைஞ்சாலும் சரி ஏறினாலும் சரி இவங்க விலையை வந்து ஸ்டாண்டர்டாக வச்சிருக்காங்க. அதாவது மக்கள், சாதாரண மக்கள் வாங்க முடியாத விலைவாசியில ஒரே ஸ்டாண்டர்ட் விலையில வச்சிருக்காங்க. இந்த கச்சா எண்ணெய், பெட்ரோல், டீசல் எல்லா விலையும் அதிகப்படுத்திருக்காங்க. இப்போ மறுபடியும் பெட்ரோலுடைய விலை ஐம்பது ரூபாய் ஏற்றி எட்நூத்தி ஐம்பது ரூபாயிலிருந்து தொள்ளாயிரம் ரூபாய் வரைக்கும் கொண்டு போய் சேர்த்திருக்காங்க. இனிமேலாவது சாதாரண மக்களே, இந்திய மக்களே, நீங்க ஓட்டு போட்டு ஒரு மாநிலத்தினுடைய முதல்வரையோ அல்லது ஒரு நாட்டினுடைய பிரதமரையோ தேர்ந்தெடுக்கும் பொழுது அவர் அதற்கு தகுதியானவரா அப்படின்னு நீங்க யோசனை பண்ணி அப்புறமா ஓட்டு போடுங்க. அந்த தகுதியை எப்படி தேர்ந்தெடுக்கிறது அப்படின்னா, ஒரு கல்யாணம், ஒரு திருமணமான சம்சாரத்தோட குழந்தை குட்டியோட இருக்கிற ஒரு நபருக்கு ஓட்டு போட்டீங்கன்னா அவர் கஷ்டப்பட்டு மனைவியும் தங்களுடைய குழந்தையும் காப்பாற்றுவார். வீட்டு வாடகை கட்டணும், குழந்தைங்களை படிக்க வைக்கணும், கல்வி செலவு, இப்படி ஏராளமான செலவுகள்லாம் சந்திச்சு தான் அந்த நபர் தன்னுடைய வாழ்க்கையை நடத்தி கொண்டிருப்பார். கஷ்டம்னா என்ன, விலைவாசி உயர்னா என்ன அப்படின்னு நன்றாக அந்த நபருக்கு தெரியும். அவர் கஷ்டப்பட்டு வந்ததுனால ஒரு நாட்டினுடைய முதலமைச்சராகவோ அல்ல பிரதமராகவோ தேர்ந்தெடுக்கப்பட்டால் விலைவாசி உயர்ல கை வைக்கிறப்ப ஒரு தடவைக்கு பத்து தடவை யோசனை பண்ணி தான் அந்த விலைவாசி உயர்வை ஏற்றுவார். ஆனால் பிரதமர் modi அவர்கள் தான் ஆட்சிக்கு வந்தால் ராமர் கோயில் கட்டுறா அப்படின்னு சொல்லிட்டு ஆட்சிக்கு வந்தவர் தான் modi அவர்கள். கோயிலில் போய் இலவசமாக சாப்பாடு வாங்கி சாப்பிட்டுட்டு தன்னுடைய அன்றாட வாழ்க்கை நடத்திட்டு இருக்கிற ஒரு நபர் ஆட்சிக்கு வந்தால் கோயிலை தான் கட்டுவார் ஒழிய மக்களை பார்க்க மாட்டாரு. கடவுளுக்கு கோயில் கட்டுவாரு, மக்களை சமாதி ஆக்கிடுவாரு. மொத்தத்துல modi ஆட்சிக்கு வந்து இந்திய மக்களை சமாதி ஆக்கிட்டாரு, இந்தியா ஒரு சுடுகாடா மாத்திட்டாரு அப்படிங்கிறதான் உண்மை. வடநாட்டை சேர்ந்த புத்திசாலிகள் எல்லாமே ராமருக்கு கோயில் கட்டணும்னு ஒட்டு மொத்தமா அப்படியே ஓட்டு போட்டுட்டாங்க. அதனால modi இரண்டு முறை ஜெயிச்சு மறுபடியும் மூன்றாம் முறை பிரதமராக வந்திருக்கிறாரு. அஷ்டம சனி, ஏழரை சனி இதெல்லாம் கேட்டிருக்கோம், கேள்விப்பட்டிருக்கோம். அஷ்டம சனி எல்லாம் வந்தால் ஒரு ரெண்டரை வருஷம் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஏழரை சனி வந்தால் ஒரு ஏழரை வருஷம் இருக்கணுமாங்க. ஆனால் இந்த modi யினுடைய ஆட்சிங்கிறது எத்தனை வருஷம் சனின்னு இந்தியாவில் யாருக்கும் இல்லை, உலகத்தில் இருக்க ஒவ்வொரு அஸ்ட்ராலஜிக்குமே தெரியல இந்த சனி எப்போ முடியும்னு தெரியல. அதே போலவே சனி பயிற்சி வந்தாவே மக்கள்லாம் ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசிக்கு சனி பயிற்சி மாறுன்னு சொல்லுவாங்க. ஆனால் modi அப்படிங்கிற சனி பயிற்சி ஒரே ராசியில இருக்கு, எந்த ராசிக்கும் மாறவே மாட்டேங்குது. சினிமா தொழிலை ஒரு கனவு தொழிற்சாலை அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அங்கே நடக்கிற சம்பவங்கள் எல்லாமே ஒரு கட்டுக்கதையான கற்பனையான கற்பனையான செயல்களை வச்சுதான் அது வடிவமைக்கப்படும். அதனால சினிமாவை ஒரு கனவு தொழிற்சாலை அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் அதை போலவே கனவு அரசியல் உலகம் ஒன்று தோற்றுவிச்சிருக்கிறார் modi அவர்கள். இந்தியாவில் நடக்கிறது கடந்த பத்து வருஷம் முடிஞ்சு மூன்றாவது முறையாக பன்னெண்டாவது வருஷமாக நடந்துட்டு இருக்குது. கனவு அரசியல் உலகம் தான் நடந்துட்டு இருக்குது. அதனுடைய ஒரு கதாநாயகனாக தான் modi அவர்கள் இருந்துட்டு இருக்கிறார். பொய்யான வாக்குறுதி, ஆடம்பரமான அரசியல், தமிழகத்தில் உள்ள இந்தியாவில் உள்ள ஒவ்வொரு குடிமகனுடைய வங்கி கணக்குலையும் இந்தியனுடைய வங்கி பணம் சுவிஸ் பேங்கில் சுவிஸ் பேங்கில் கருப்பு பணமாக இருக்குது. அந்த பணத்தை மீட்டு ஒவ்வொருவருடைய பாக்கெட்லையும் வங்கி கணக்குலையும் பத்து லட்ச ரூபாய் டெபாசிட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஆட்சிக்கு வந்தவர் தான் நம்மளுடைய பிரதமர் modi அவர்கள். ஆட்சிக்கு வந்து பத்து வருஷம் முடிஞ்சு பதினோராம் வருஷத்துலேயே ஒவ்வொருவனுடைய பாக்கெட்ல இருந்தும் அவனுக்கே தெரியாம பதினோரு லட்சம் ரூபாயை திருடி குஜராத்தை சேர்ந்த பெரும் பணக்காரர்களை மீண்டும் பெரிய பணக்காரர்கள் ஆக்கியிருக்கிறாரு. இந்த பணம் சாதாரண மக்களுடைய பாக்கெட்ல இருந்து எப்படி திருடப்பட்டு திருடப்பட்டதுன்னு கேட்டீங்கன்னா, பெட்ரோல் விலை உயர்வு, டீசல் விலை உயர்வு, அத்தியாவசிய பொருட்கள் விலை உயர்வு, சமையல் கேஸ் விலை உயர்வு, இப்படி எல்லா விலைவாசியுமே ஏற்றி ஒவ்வொரு சாதாரண பாக்கெட்ல இருந்தும் பதினோரு லட்சம் ரூபாய் ஆட்டையை போட்டு குஜராத்தை சேர்ந்த பெரும் முதலாளிகளுக்கும் அதானி அம்பானி பணக்காரன் மட்டும்தான் ஆக்கியிருக்கிறாங்க. சாதாரண மக்களை நடு ஆத்துல விட்டுட்டாங்க, சுடுகாட்டில் தான் வாழ வச்சிருக்கிறாங்க. அதே போலவே உலக அளவில் கச்சா எண்ணெய் விலை எப்பெல்லாம் ஏறுதோ அப்போ பெட்ரோல் டீசல் கேஸ் விலை வரும். ஆனால் அதற்கு மாறாக ரஷ்யாவிலிருந்து குறைந்த விலையில் இப்போ கச்சா எண்ணெய் இந்தியாவுக்கு வித்துட்டு இருக்காங்க. ஏன்னா ரஷ்யாவுக்கு உலக நாடுகள் பொருளாதார தடை வீசியிருக்கிறாங்க. அதன் காரணமாக இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் கச்சா எண்ணெயை மிக குறைந்த விலையில் கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த மிக குறைந்த விலையில வாங்குற கச்சா எண்ணெய் சுத்திகரிப்பு பண்ணி இந்தியாவில் உள்ள மக்கள் எல்லாம் பயன்பெறுவாங்க அப்படின்னு பார்த்தா அப்படி கிடையாது. அம்பானியும் சில எண்ணெய் தனியார் நிறுவனங்களும் அந்த கச்சா எண்ணெய் குறைந்த விலைக்கு வாங்கி ஒரு லிட்டர் பெட்ரோல் ஒரு லிட்டர் பெட்ரோல் டீசலுக்கு லாபம் மட்டுமே அறுபது ரூபா அறுபது ரூபாய் லாபம் வச்சு இந்தியாவில் விற்காம ஃபாரின் வித்துட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஆட்சி தான் இந்தியாவில் நடந்து கொண்டிருக்கிறது. விண்ணு விலைவாசி விண்ணும் விண்ணை முட்டும் அளவுக்கு வளர்ந்திருக்கிறது. ஒவ்வொரு சாதாரண மக்களுடைய வாழ்க்கையும் தினசரி அன்றாட வாழ்க்கையை நடத்த முடியாத அளவுக்கு தான் இருந்திருக்கிறது. பிபிசியினுடைய ஆங்கில பத்திரிகை குறிப்பிட்டது போல இந்தியாவில் இருக்க நூத்தி இருபது கோடி மக்கள் தினந்தோறும் தன்னுடைய அன்றாட செலவுக்கு பணம் இல்லாமல் கையை பிசைஞ்சிட்டு இருக்காங்கன்னு சொன்னாங்க. அதுதான் நூறு சதவீதம் உண்மை. இந்திய மக்களே, நீங்கள் மறுபடியும் அடுத்த பாராளுமன்ற தேர்தலையோ சட்டமன்ற தேர்தலையோ சந்திச்சா நீங்க ஓட்டு போட்டு யாரை தேர்ந்தெடுக்க போறீங்க அப்படிங்கிறத கவனத்துடன் தேர்ந்தெடுங்க. கல்யாணம் பண்ணி குழந்தை குட்டியோட இருக்கிற ஒருத்தன் தேர்ந்தெடுங்க. பிரம்மச்சாரியை தேர்ந்தெடுத்தீங்கன்னா வாழ்க்கையே அவ்வளவுதான், நாசமா சூனியமா போயிடும். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.